ம்.
ஹாய்ங்க, நாங்கள் தான் உங்கள் Karthi Kavitha.
ஹாய்ங்க.
இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறேங்கன்னா, நாம் வந்துட்டு ஒரு பொருள் வந்து நம்ம வாங்கியிருக்கிறேன். அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான பொருளுங்க. அது என்ன பொருளுன்னா, அது வந்து இந்த யூடியூப் சேனலுக்காக தான் வாங்கியிருக்கிறேன்.
அது வந்து பேசுகிறது வந்து சரியாக கேட்க மாட்டேங்குது அப்படிங்கிறதுக்கோசரம்.
நாங்கள் ஆமாம், நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, நீங்கள் பேசுகிறது வந்து வாய்ஸே கேட்க மாட்டேங்குது அப்படின்னு. எங்கள் ஃபோன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா வாய்ஸ் ரொம்ப கம்மியாக தான் கேட்குது. அதனால்
அதனால் வந்துங்க மைக் ஆர்டர் போட்டு மைக் வாங்கியிருக்குங்க.
ஆமாம் ஆமாம், நாங்கள் எப்போ ஆர்டர் போட்டோம்னா, இப்போ ஆர்டர் போட்டு 10-12 நாள் இருக்குது.
பாருங்கள், மைக் எங்கே
ஆனால் இன்றைக்கி தான் வந்துச்சு. சரி வந்தது, சரி அது ஒரு வீடியோவாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்குறேங்க.
அப்படின்னு இங்கே காமி.
எங்கள் ஹரிக்கு வேறு இன்றைக்கி லீவ் விட்டாங்க. பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, ஹரிக்கு வந்து இன்றைக்கி லீவ் விட்டாங்க.
லீவ் விட்டதுனால கம்முனே இருக்கிறது இல்லைங்க, சமாளிக்கவே முடியல.
சமாளிக்க முடியல. கீழே போடுற சாமி நீங்கள்.
என்னது இங்கே
இங்கே பூசை போட்டாச்சு, போட்டு தெரியுதே.
பட்டு வச்சுருக்காங்க பாருங்க.
ஆமாம், சாமி கும்பிட்டாச்சு.
இருந்தாலும் கடவுள் தானுங்க நமக்கு முக்கியம்.
இங்கே பாருங்க, தெரியுதா?
ம், தெரியுது தெரியுது. இனிமேல் மைக் மாட்டிட்டு தாங்க பேசுவோம், சவுண்டாக கேட்குங்க.
சவுண்டாக கேட்குங்க. இனிமேல் உங்களுக்கு இனிமேல் வந்து ஸ்லோவாக வாய்ஸ் வராது, சத்தமாக தான் கேட்கும்.
வராது.
அது வந்து எங்கள் கம்ப்ளைண்ட் இல்லைங்க, அது வந்து எங்கள் ஃபோன்லேயுமே வாய்ஸ் வந்து கம்மியாக தான் எடுக்குது. அதனால தான் சரி அப்படின்னு சொல்லிட்டு.
இப்படி பக்கமாக வச்சு எடுத்தோம்னா சவுண்டு நல்லா கேட்குதுங்க.
ஆ
தூரமாக வைக்கிறப்போ கொஞ்சம் கேட்க மாட்டேங்குது. தூரமாக இருந்தாலும் கேட்க மாட்டேங்குதுங்க.
ஆமாம்
அதனால தாங்க இனிமேல் மைக்கில் வந்து சத்தமாக கரெக்டாக இருக்குங்க.
ஆமாம், சத்தமாக வரும்.
சரிங்க.
சரி சரி, அடுத்து பாய், மறுபடியும் பார்க்கலாம்.
பாய்.
ப்ராடக்ட் பொறுத்து ஓப்பன் பாக்ஸ் வரும். இதே ஒவ்வொரு ப்ளூடூத்துக்கும் ஓப்பன் பாக்ஸ் வராது.
ம்
சரிங்க.
ப்ராடக்ட் பொறுத்து மாறுவீங்களா?
அந்த சைடாக இருக்குங்க. ம் ம். சார்ஜர் வராதுங்கண்ணா.
வரும் வருங்கப்பா.
சார்ஜர் இருக்க மாட்டிருக்கு. ஆ, எங்கே கவிதா? ம்,
ஆமாம்,
சார்ஜரோடு தான் இருக்க மாட்டிருக்குது.
சார்ஜர் அது வந்து ஐஃபோனோடதுன்னு அந்த சார்ஜராக இருக்கும்.
சார்ஜ் கொஞ்சம் இருக்குங்க.
ஆ
எது ஐஃபோனோடது?
இப்போ ரெண்டு இருக்குது.
ரெண்டு இருக்குதா?
ஆமாம். ஆ, ரெண்டு சார்ஜர் இருக்குதா?
அதுலேயே
சரிங்க சரி.
ஆனால் இப்போ சார்ஜ் போடணும், கொஞ்ச நேரமாவது போடணும்னு நினைக்கிறேன்.
கொஞ்சம் இருக்குங்கண்ணா. அப்புறம்
கொஞ்சம் இருக்குங்க. ஆ,
கீழே போட்டக்கூடாது.
அவன் கையில் கொடுத்து கீழே இது போட்டுற போகிறான்.
நல்லா இருக்கா? ஆ, ஈ கான்னு போட்டிருக்குது.
ம்.
ஆ ஆ என்ன பேர்? நீ தான் சொல்லணும் என்ன பேர்.
இவங்ககிட்ட இருந்து அதை பாதுகாப்பு பண்ணுறதே பெருசு.
ஆ போதும், அவ்வளோதான். ஈ காக்கா பாக்கா. நான் வந்து இந்த மைக் வந்து வேண்டான்னு சொல்லியிருந்தேன்.
இந்த மைக்
வேண்டாம், நம்ம வந்து மைக்கெலாம் வாங்க வேண்டாம், இப்படியாவே எடுத்துக்கலாம் கொஞ்ச நாளைக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இவங்க தான் இருந்துட்டு என்னன்னாங்க, இல்லை வாய்ஸ் வந்து சில பேர் புரியல, சத்தமாக இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, அதனால வந்துட்டு நம்ம மைக்கு ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க தான் போட்டாங்க.
ம்.
நானே எனக்கு இப்போ வாங்குறதுக்கு விருப்பமே இல்லை. சரி வேண்டாம், கொஞ்ச நாளைக்கு, கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்ட்டு இருந்தேன். ஆனால் வந்து ஸ்டாண்ட் இல்லாதனால இப்படியே பிடிச்சிட்டே எடுக்க வேண்டியதாக இருக்குன்னு ஸ்டாண்ட் ஒன்று வாங்கணும்.
இல்லைங்க, ஸ்டாண்டு ஆர்டர் போட்டு வாங்கணுங்க.
ஆனால் இப்போ வாங்கலை, இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும்.
ரெண்டாவது வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேசுகிறத வந்து தெளிவாக கேட்க மாட்டேங்குதுங்க. தெளிவாக கேட்காதனால அது விட்டு விட்டு கேட்குதுங்க. அதுக்கப்புறம் தாங்க அதே மாதிரியா இங்கே பாருங்க,
உறவுகள் வந்தாச்சு.
உறவுகள் வந்தாச்சுங்க. உள்ளே இருக்காங்க. இந்த ஃபேன்லேருந்து கிளம்பிட்டாங்க, மறுபடியும் வருவாங்க.
நம்ம மைக் எப்படி இருக்குன்னு, கண்டிப்பாக சொல்லுங்க. வாங்கின பொருள் இதுதாங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. நம்ம வந்து இன்னும் என்ன வாங்கணும் பார்த்தா இன்னும் ஸ்டாண்டு வாங்கணும். ஏன்னா வந்து வீட்டில் நம்ம ஒரு வீடியோ எடுக்கணும் அப்படின்னா வந்து இவங்க பாப்பா ஸ்கூலுக்கு போயிடுறாங்க, இவங்களும் வேலைக்கு போயிடுறதுனால நம்மளால எந்த வீடியோவுமே எடுக்க முடியறது இல்லைங்க. வீட்டு வேலை செய்யறது எதுவுமே எடுக்க முடியறது இல்லை. அதனால வந்து நம்ம அடுத்தது என்ன பண்ணணும்னா ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வாங்கணும். கண்டிப்பாக பார்க்கலாம், சீக்கிரம் வாங்கிடணும்.
ஸ்டாண்ட் ஒன்று ஆர்டர் போட்டு கொடுத்துடலாங்க, வாங்கி கொடுத்துடலாம்.
அடுத்த யூடியூபுக்குன்னு வாங்கினோம்னா அது அடுத்த அப்டேட் அதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க,
ஆமாம், அதுதான் வாங்கணும்.
வாங்கணுங்க, வாங்கிக்கலாங்க. அது ஒன்றும் வாங்கிக்கலாம், கஷ்டப்பட்டோம்னா வாங்கிக்கலாம்.
ஆமாம், ஏன்னா நம்ம ஒவ்வொரு டைமும் இவங்களை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது.
ம்,
அதுனா நம்ம மட்டும் வச்சு எடுத்துக்கலாம்ல, அதனால தான்.
சரி, வேறு ஏதாவது சொல்கிறீங்களா கவிதா?
வேற என்ன சொல்றதுங்க, இனிமே வீடியோல சவுண்டாக தான் வரும்.
சரி.
பாருங்க, நான் இன்னும் வந்தது கூட தெரியாம இன்னும் தூங்கிட்டு இருக்காரு அப்பா. இருங்க, நான் போய் எழுப்புறேன்.
எழுப்பாங்க பாருங்களே, கண்ணு வந்து நான் படுத்து சொல்லிட்டு இருக்கலாம். ஒரு சவுண்டு கூப்பிட்டு
பா முழிக்கல, நல்லா தூங்குறாரு.
உனக்கு எக்ஸாம் முடிஞ்சிருச்சா?
இன்னும் ஒரு எக்ஸாம் மண்டே.
எக்ஸாம் இருக்குது, மண்டே இருக்குதா? மண்டே எக்ஸாம் இருக்குன்னா லீவா? ம், எத்தனை நாள்?
எத்தனை நாளா நீ சொல்ல
ஆனுவல் டே டான்ஸுக்கு போகணுமா?
போகணுமா என்னன்னு தெரியல, அவங்க சொன்னாதான்.
எங்கே போகணுமா தெரியுமா? பாப்பா வந்து டான்ஸுக்கு சேர்ந்துருக்குறாங்க ஆனுவல் டேக்கு. நான் வந்து என் சர்வீஸ் சேர்ந்துருக்குறாங்க. அதனால் வந்து என்னைக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க தெரியும். லீவுக்கு விடுவாங்களா இல்லை ப்ராக்டிஸ் வர சொல்லுவாங்களான்னு தெரியல. திங்கக்கிழமை முடிஞ்சால் தான் தெரியும்.
அப்படி வர சொன்னாங்கன்னா அப்பா கொண்டு போய் விட்டுட்டு தான் வரணும்.
ஆமாங்க, அது வேறு ஒன்று. காத்தால ஒரு ஆள் கூட்டிகிட்டு போய் விடணும். காத்தால கூட வேலைக்கு போய் விட்டுட்டு போயிடுவாங்க. மறுபடியும் சாயங்காலம் நீங்கள் சொல்கிற டைமிங் போக முடியாது. நாங்கள் எங்கள் வீட்டிலேருந்து போகணும்னா 2 பஸ் ஏறி போவோம். 2 பஸ்ஸு ஏறினாலும் பிரச்சனை இல்லை. எங்கள் வீட்டில் மதியான நேரம் பஸ்ஸே கிடையாது. ஒரு மணிக்கு இருக்குதுங்க. அது விட்டோம்னா மறுபடியும் 4 மணிக்கு தான் பஸ்ஸு. அப்படி வச்சுட்டாங்கன்னா என்ன பண்ணுறதுன்னே தெரியல. சரி பாருங்க, நல்லா நம்ம இத்தனை பேருக்கு பேசிக்கிட்டு இருக்கிறோம், எதுவுமே தெரியாமல் சொல்லிட்டு இருக்கிறோம். அது மாத்திரையும் வேறு போட்டாங்க.
இப்பதான் நான் ஸ்கூல் போயிட்டு வந்தேன். அப்பவே ஒரு வாட்டி எழுப்பினேன், அப்பயே எந்திரிக்கல. இப்போ மணி வந்து 6 ஆயிடுச்சு. இப்பயாவது எந்திரிக்கிறாரா என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பா எந்திரிங்க, மணி 6 ஆயிடுச்சு.
ம் ஏன் 6 மணி இருந்தா என்ன? ஆ
6 மணி ஆனால் என்னன்னா 6 மணிக்கு
ஏன்?
சாமி கும்பிட வேண்டாம்.
சாமி கும்பிடணும்.
ம் கண்ணு வேற வலிக்குது. ஏன்
ம்
அம்மாங்கா?
அம்மா வீடு இருக்கிறாங்க.
ம் ம் எதையா?
ம்
தூங்குறதையா?
ஆமா
சாமி
தூங்குறத வீடியோ எடுக்கிறாங்களா? ம்
ஆமாம்,
ஆமா,
ஏ இது எதுக்கு இதெல்லாம் எடுத்துட்டு இருக்கீங்க?
எப்படிதான் கண்ணு வலிக்குதுன்னு தூங்குறீங்க எடுக்கிறீங்க.
ஆ,
அது இப்படி
தூங்குறத கூட விட மாட்டீங்களாட்டு இருக்கு. தூங்குறதுக்கே விட மாட்டீங்களாட்டு இருக்கு. எதுக்கு வீடியோ எடுத்துட்டு இருக்கீங்க?
தூங்குறது தானே வீடியோ எடுக்கிறோம்.
ஆ, இது என்ன வீடியோ இது?
அவங்க எழுப்பி எழுப்பி பார்த்தாங்க, நீங்கள் எழுந்துறீங்க.
பாப்பா எத்தனை மணிக்கு வந்தா?
4:45.
இந்த வந்து 4:45க்கா?
ஆமாம்,
சரியா சரி, அதுக்கு பேசாம இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கினா.
சாமி கும்பிட எழுந்துறீங்க. மணி 6 ஆயிடுச்சு.
ஆ,
6 மணி ஆயிடுச்சு, சாமி கும்பிடணும், எழுந்துறீங்க.
சாமி கும்பிட்றதுக்கு நீ கும்பிடு.
நீங்கள் எழுந்துறீங்க, சாமி கும்பிட தூங்கிட்டு இருப்பீங்க. மணி 6 ஆயிடுச்சு, எழுந்துறீங்க.
ம் சரி.
6 மணிக்கு சாமி கும்பிட முடியாது.
சாமி கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டு முருகருக்கு முருகர் படுத்துட்டு நான் தூங்குறேன், நீ சாமி கும்பிடுறேன்னா நியாயம்?
ஆ
எப்படி 6 மணிக்கு தூங்க வச்சு சாமி கும்பிடுவீங்க?
ஆ
6 மணிக்கு தூங்க வச்சுட்டு சாமி கும்பிட முடியுமா?
ம்ஹும்.
முடியாதுல்ல.
ம், ஆ
எந்திரிங்க. ஆ
சரி.
அரிய பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, வெத்தலை போட்டுட்டு இருக்கிறான். இது வந்து எங்க கூட வேலை செய்றவங்க வீலும் இந்த வீலும், இது ரெண்டு பேருமே எங்க கூட வேலை செய்றவங்க. தம்பி மொட்டை அடிச்சு காது குத்துனதுக்கோசரம் வரல, அதனால வந்து பார்த்துட்டு போறதுக்கோசரம் வந்திருக்காங்க. அதனால இப்போ வீட்டையே வெத்தலை வாங்கி போட்டுட்டு இருந்தான். போட்டியா ஹரி வெத்தலை? டேய் ஹரி, வெத்தலை போட்டியா இல்லையா?
அத்தப்பம்.
ஆ?
அத்தப்பம்.
ஏன் போடல? ம்,
ஆயா கொடுக்கல.
ஆயா கொடுக்கலையா? ஆ? ம், இரு, ஏதோ வாங்கிக்கோ. இன்னும் செடியில் இருக்கும் போய் பறிச்சுக்கோ. அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கா?
அம்மா வந்து சமைக்கிறாங்க.
யாருக்கு? ஆ? அது ரெண்டு பேர்த்துக்குமா? சரி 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 சரியா.